Blue Pix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
ப்ளூபிக்ஸ் நேயர் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான டாபிக் பற்றி பேச போகிறோம். இப்போது Kamalhaasan அவரோட இன்டர்நேஷ்னல் அவரோட ஃபிலிம் மேக்கிங்கில் வந்து இப்போ ரஜினி நடிக்கிறாரு அப்படிங்கிறது தான் இன்றைக்கி பேசும் பொருளாக இருக்குது. இது வந்து எந்த அளவுக்கு ராஜ்கமல் இன்டர்நேஷ்னல் ப்ரொடக்ஷனில் வந்து இப்போ ரஜினி நடிக்கிறார் அப்படிங்கிற போது ஒரு பரபரப்பை ஏற்படுத்துது. ஏன் அப்படிங்கிறது வந்து பல கோணத்தில் அது வந்து விமர்சிக்கிறாங்க. ஏன் ரஜினி போய் அங்கே நடிக்கணும், ரஜினி வந்து பல பேர்த்த வந்து வாழ வச்சுக்கிறாரு. இப்போ கடைசியில் வந்து தன்னோட சக கலைஞரான கமலஹாசனுக்கு வந்து சம்பாரிச்சு கொடுக்குறாரா, இல்லை இவர் வந்து அவர் தூக்கி நிறுத்த போகிறாரா, அவர் வந்து கடனில் தச்சளிச்சிட்டு இருக்காரா, ஏன் இப்படின்னு பல கோணங்கள் அவர் வந்து விமர்சிக்கிறது. Kamal ஒரு பக்கம் விமர்சிக்கிறது, அதே சமயத்தில் ரஜினி ஒரு பக்கம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஏன் இவர் இப்படி சக கலைஞராக வந்து 1975 வந்து இவருக்கு அவருக்கும் ஒரு தொட்டு பார்த்து ரசித்த ஒரு கேரக்டர் அவர் போய் அவருக்கு வாழ்வு கொடுக்குறாரா, அப்போ ரஜினியோட வளர்ச்சி எந்த அளவுக்கு போயிட்டுருக்கு, அப்போ ரஜினி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறது வந்து எந்த மேடையிலுமே இவர் வந்து சொல்லி பாராட்டினது இல்லை கமலஹாசன். ஆனால் ஓப்பனாக வந்து ரஜினி வந்து கமலஹாசனை பல மேடைகளில் வந்து பாராட்டி இது வாழ்த்து தெரிவிச்சுக்கிறாரு. கமலஹாசன் ஏன் செஞ்சதே இல்லை அப்படிங்கிறது இப்படி ஒரு கோணத்தில் போயிட்டுருக்கு. ஆனால் இப்போ இப்படி பல கோணத்தில் நம்ம பார்க்குறோம். அப்போ ரஜினிக்கும் கமலுக்கும் 40 ஆண்டு கால நண்பர்கள், 45 ஆண்டு கால நண்பர்கள், நாங்கள் வந்து இணை பிரிய மாட்டோம், நாங்கள் வந்து நட்புக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறோம், இப்படி ஒரு கோணம். இப்படி பல கோணத்தில் தான் இப்படி இந்த பதிவு போயிட்டுருக்கு. இதில் வந்து ஒரு சில விஷயங்களை மட்டும் நம்ம பேச போகிறோம். ஏன் அப்படிங்கிறத வந்து பேச போகிறோம். ரெண்டாவது இதனோட கதைக்களம் எப்படி போயிட்டுருக்கு என்னங்கிறது வந்து அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இப்போ தமிழ் சினிமாவில் வந்து கதைக்களம் எப்படி இருக்குது, நல்லா இருக்குதா, செழிப்பாக இருக்கா, வறட்சியாக இருக்கா அப்படிங்கிறது அது ஒரு பக்கம் பேசலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மானுடவியல் வந்து ஒரு கதை எழுது அப்படின்னு சொல்லிட்டு அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கதைக்களம்னு ஒரு டீம் இருக்குது. இப்போ அப்படி இல்லை, தனி திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் அப்படி ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு ஒரு பெருசாக பேசுகிற அளவுக்கு இருக்குது. அவனே தூக்கி நிறுத்திடுறான், அந்த டைரக்டரை தனியாக பேசுகிறான் அப்படிங்கிறது இப்படி ஒரு கோணம். இப்படி பல கோணத்தில் அலசல் தான் இதோட பதிவாக இருக்குது. இதில் வந்து ரஜினி வந்து மெகா ஸ்டார் அப்படிங்கிறத வந்து இப்போ ராஜ்கமல் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம்ஸில் நடிக்கிறாரு அப்படிங்கிற போதே ஒரு மிகப்பெரிய அப்புறம் இந்தியாவிலேயே ரஜினி தான் நம்பர் 1 அப்படிங்கிற அங்கீகரிக்கிற கமல்ஹாசன் வந்து அவரே அங்கீகரிச்சிட்டாரு அப்படிங்கிறத இதை நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் உண்மை அப்படிங்கிறது. ஸோ வந்து ரஜினி வந்து தன்னோட வாழ்நாள்லேயே பல படங்களை பண்ணி இப்போ 173வது படம் அப்படிங்கிற போது மிகப்பெரிய அங்கீகாரம். அதாவது சவுத் இந்தியாவில் வந்து சவுத் ஆசியாவிலேயே வந்து ரஜினி ஒரு அசைக்க முடியாத சக்தி அப்படிங்க வந்து கமலே அங்கீகரிக்கிறாரு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இப்போ பல பேர் இந்த டாபிக் வந்து நிறையா பேசிக்கிறாங்க.
எனக்கு வந்து அது எதோ அதுக்கு ரஜினி Kamal அப்படின்னு டெய்லி பார்த்துறோம். டைரக்ஷன் இவர், அவர் டைரக்ஷன் இவர் வருவார், லோகேஷ் வருவார், இல்லை மாரி செல்வராஜ் எல்லாம் வந்து ரஞ்சித் வருவார் அப்படின்னு பல விஷயங்கள் போயிட்டுருக்கு. ஆனால் வந்து இவர் தான் வருவார் அப்படிங்கிறது வந்து சரியான டைரக்டர் கொடுத்துக்கிறாங்க காலகட்டத்துக்கு. அவர் இப்போ இருக்கிற ஒரு சூழ்நிலையில் ஒரு ஜனரஞ்சக டைரக்டர்னா வந்து சுந்தர்சி அவர்கள் எல்லாத்தையும் சிரிக்க வைப்பார், எல்லாத்தையும் என்டர்டெயின்மெண்ட்டு வெளியே வந்து இப்போ கதைக்களம் வந்து ரத்தம், போதை, சுடுறது, துப்பாக்கி, அது இதுன்ட்டு இவர் படத்தில் எப்பவுமே இருக்காது. ஜாலியாக போவோம், சிரிப்போம், வருவோம் அப்படிங்கிற மாதிரி யதார்த்தமாக இருக்குது அப்படிங்கிறத சுந்தர்சியோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்குது. கொடுத்த காசுக்கு ஓகேடா, அந்த சீன் சிரிப்பாக இருந்துச்சு, இந்த சீன் சிரி. இப்போ ரஜினி எப்படி ஏற்கனவே வந்து அவர் வச்சு அருணாச்சலம் படத்தை எடுத்துக்காரு, அது வந்து ஒரு அதுலேயே வந்து ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, இவ்வளோ பணத்துக்கு வருது, இவ்வளோ நாளுக்குள்ளே செலவு பண்ணி கொண்டு வரணுங்கிறது. இப்போ வந்து அதுலேயே வந்து கதைகள் அதில் வந்து அப்போ வந்து இது விஸ்வ அவங்கள வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அப்படி அடிப்படையில் பார்க்குற போது இந்த படம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான். இப்போ முதல்ல வந்து இப்போ Kamal ரஜினியை பற்றி சில விஷயங்கள் பேசிடுவோம். 1975 வந்து ரஜினி என்ட்ரு ஆகிற போது அவர் மிகப்பெரிய ஸ்டார், அவர் வந்து வளர்ந்து நிற்கிற ஒரு ஸ்டாராக இருந்தார் Kamal. அப்போ வந்து அவரை தொட்டு பார்க்கணும், அவன் ரொம்ப சிவப்பாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தொட்டு பார்த்தா போதும், அவர் கூட காரில் நான் ட்ராவல் பண்ணேன், எனக்கே வந்து தொட்டு பார்த்துக்கணும் போலுக்கு, எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, அவர் கூட காரில் பண்ணேன், இதெல்லாம் ரஜினி சொன்ன வார்த்தைகள். அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அதே 2025 பார்க்குற போது இவர் எங்கே இருக்கிறாரு, இவர் மெகாஸ்டார் வளர்ந்து நின்று இப்படி அவர் பக்கத்துலேயே நிற்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு அவரே சொல்லியிருக்கிறார் ஏற்கனவே. ஏன்னா சரி வந்தியத்தேவன் கேரக்டரில் வந்து இவர் போட்டால் இப்படி இருக்குது, கரிகால கேரக்டர் இப்படி போட்டால் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள பரிமாற்றங்கள் இருந்து அதில் வந்து கமலஹாசனே வந்து சில விஷயங்கள் ஓப்பன் டாக் பண்ணார். எம்ஜிஆரே உங்களை பற்றி பெருமையாக சொல்லிக்கிறாரு, ஜெயலலிதா பற்றி ரஜினியை வந்து பெருமையாக சொல்லிக்கிறாங்க. அப்போ தான் அதெல்லாம் வெளியே வருது. காலத்தின் கோலம் வந்து அப்போல்லாம் ஒன்றுமே சொல்லாமல் இப்போ வந்து ரஜினியை வந்து புகழாத ஆளே இல்லை இண்டஸ்ட்ரியில் அப்படிங்கிற அளவுக்கு ரஜினியை பற்றி புகழ்ச்சியோ புகழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. தனி மனித ஒழுக்கத்துலேயும் சரி, அப்புறம் காசு மற்றவங்களுக்கு கொடுக்குறதும் சரி, இல்லை தயாரிப்பு பணியை கொடுக்குறதும் சரி, ரஜினி ரஜினி தான் அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி உயர்ந்து நிற்கிறார் ரஜினி. ஏன்னா இப்போ நடிக்கிறது வந்து ராஜ்கமல் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் மேக்கிங்கில் என்று அதில் நடிக்கிறாரு. அப்போ வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி வந்து திரையுலகமே ஒரு பிரமிச்சு பார்க்குது. இதைய வந்து எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்கிறது. அப்போது ரஜினி எந்த அளவுக்கு வளர்ந்து வந்துக்கிறாரு இந்த 45 ஆண்டுகளில் அப்படிங்கிறதுக்கு ரஜினிக்கும் கமலுக்கும் அப்படி போயிட்டுருக்கு. அப்போது அதே சமயத்தில் வந்து கமலுக்கு பார்த்தீங்கன்னா சில அவர் வந்து கடனை தச்சு எழுதிட்டு இருக்காரு, 150 கோடி கடன் இருக்குது. இப்போ விக்ரமுக்கு அடுத்தது ஒரு 400 கோடி சம்பாதிச்சார். அதுக்கப்புறம் வந்து நிறைய அந்த தக்ல படத்தை வச்சு மணிரத்னம் வந்து ஒரு ஷோ வந்து நல்லா ஓடிச்சு, அடுத்த ஷோவே ஓடாமல் அதில் வந்து ஒரு 200 கோடி லாஸ் ஆயிடுச்சு. மணிரத்னத்தை வச்சு எடுத்தாங்க.
அதுக்கு காரணம் வந்து நிறையா டைப். அதை படம் வராதுக்கு முன்னாடியே வந்து ஏற்கனவே வந்து ஜப்பானில் இந்த மாதிரி ஒரு படம் எடுத்து இதே திரைக்கதை இதே ஃபாலோ பண்ணி தான் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களில் நிறைய பரப்ப விட்டாங்க. அதனால் அதுவும் ஒரு காரணம், அந்த பட தோல்விக்கு காரணம். இப்படி பல இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு படம் தப்பிச்சு 400 கோடி சம்பாரித்தவர் இதில் மாட்டி 200 கோடி சிக்கிட்டார். அடுத்தது வந்து அரசியலுக்கு போனார். அரசியல்லையுமே ஓரளவுக்கு அதை இது கட்சி நடத்தி அதை பண்ணி அதுலேயும் கொஞ்சம் நிறையா லாஸு. அதனால் வந்து இவருக்கு வந்து கை கொடுக்குறாரு Rajinikanth அப்படின்னு தான் பரவலாக பேச்சு. இப்படி தான் போயிட்டுருக்கு. இதில் வந்து ரஜினிக்கு இப்போ வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து எங்கே பார்த்தாலும் ஒரு கட்டத்தில் வந்து ஒரு தாயை கொன்றுவாங்க. ஃபஸ்ட்டு சீனில் தாயை கொல்லுவாங்க, தகப்பனை கொல்லுவாங்க. கடைசி சீனில் வந்து தாயை கொன்னவனை வந்து பழிக்கு பழி தீர்க்கிறது தான் ஒரு ட்ரெண்ட் அப்படி போயிட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மாமியார் கொடுமை, மாமனார் கொடுமை அப்படியெல்லாம் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஜனரஞ்சகமான கதை, திருடுறது, போகிறது, வர்றது. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்தீங்கன்னா ஒரு 4-5 வருஷமாக பார்த்தீங்கன்னா இந்த போதைப் பொருள், கத்தி குத்துறது, எங்கே பார்த்தா ரத்தம் தெரிக்கிறது, கடத்தல், இதே ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கு. இப்படி பார்த்தா எதுவுமே ஒரு இல்லை. இந்த மாதிரி ஒரு 200 படம் வந்துச்சுன்னா அதில் 180 படம் அப்படி தான் வரும். அதுக்கு வந்து யாருமே எதுவும் பதில் சொல்ல முடியாது. ஸோ வந்து ஒரு சில படங்கள் தான் வந்து இதை சொல்கிற அளவுக்கு இருக்கும். ஒரு மானுட நேயம், மனித நேயத்தை நேசிக்கிறது, சில பசங்களை இது பண்ணுறது. ஏன்னா இப்போ வந்து ட்ரெண்டிங், உலகமே ட்ரெண்டிங் வந்து ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. பொருளாதார ரீதியாகவும் சரி, இல்லை சமூக அரசியல் கட்டமைப்பு இந்த மாதிரி இதுவும் சரி, எப்படி போயிட்டுருக்கிற சூழ்நிலையில் ஒரு ஜனரஞ்சகமான ஒரு படம் எடுக்கணும் அப்படிங்கிற போது இப்போ சுந்தர்சி அங்கே வராரு. ஏற்கனவே வந்து இப்போ அவர் மேலே குற்றச்சாட்டு இல்லை, ஒரு ட்ரெண்டிங்காக போகிறது என்ன, அரண்மனை 1லேருந்து ஆரம்பித்து 20 வரைக்கும் போவார் போல் இருக்குது. இப்போ ரஜினியை வச்சு ஏற்கனவே வந்து சந்திரமுகி படம் பண்ணாங்க. அதனால் அரண்மனை வச்சு அதுக்குள்ளே கில்மா பண்ணி ஒரு கதை கொண்டு வந்துடுவாரோ அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. ஆனால் அப்படி இல்லை, Kamal பொறுத்த வரைக்கும் கதை செலெக்ஷன் பண்ணுறதுல அவர் மாதிரி அடிச்சுக்கவே முடியாது. இப்போது கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு ஒரு படம் எடுத்தாங்க. இப்போ அவரோட மேக்கிங்கில் தான் போச்சு. அப்போது அது வந்து ஒரு திமிர் பிடிச்ச ஒரு போலீஸ் கேரக்டரு. அதில் வந்து கொஞ்ச நாள் இவரே நடித்தார், கமலே நடிச்சுட்டு கொஞ்ச நேரம் போட்டு பார்த்துட்டு பல தூரம் வந்து ஒரு 200 அடி 300 அடி அப்படி போட்டு பார்த்தா செட் ஆகலை அப்படின்னு கூப்பிட்டு சத்யராஜ் தான் செட் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படம் வந்து மலையாளத்துலேருந்து வந்த படம். அதை வந்து கொண்டு வந்து கிட்டத்தட்ட அதுக்கு வந்து சூட்டபிளானாலும் சத்யராஜான்னு சொல்லிட்டு சத்யராஜுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்தார் கமலஹாசன். இதுக்கு இவர் தான் சரியாக இருப்பாருன்ட்டு. இது ஏன் நான் சொல்கிறேன்னா கடமை கண்ணு கட்டுப்பாடுங்கிற போலீஸ் ஸ்டோரிவை இதுக்கு வந்து ரஜினிக்கு போட்டால் என்ன மாதிரி ஒரு படம் போட்டால் நல்லா இருக்குது. இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு தேட்டருக்கு வர்றவங்கள இப்போ ஸ்டாட்டிஸ்டிக்கலில் புள்ளி விவரங்கள் என்ன சொல்லுதுன்னா, தமிழ்நாட்டில் 8 கோடி மக்களில் 70 லட்சம் பேர் தான் தேட்டருக்கு வர்றாங்க. அது ஏஜ் குரூப் பார்த்தீங்கன்னா ஒரு 15லிருந்து 25 வரைக்கும் ஒரு 70 லட்சம் பேர் வர்றாங்க.
அது ஃபுல்லாகவே அந்த இளமை ததும்பக்கூடிய ஒரு இதுக்கு தான் இருக்குது. அவங்களுக்கு ஒரு குதூகலமாக வைக்கணும். அந்த 70 லட்சத்துலேருந்து மறுபடியும் ஒரு 70 லட்சம் மிடில் ஏஜ் இருப்பாங்க இல்லையா, அவங்கள மிச்சம் 1,40,00,000 பேர் கொண்டு வர்றதா இப்போ வந்து அவங்களோட திட்டம். இப்போ அதன் அடிப்படையில் வந்து ஜனரஞ்சகமாக அந்த பெரிய படத்தை கொண்டு போகணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் சுந்தர் சி வந்து செலெக்ஷன் பண்ணுது. இப்போ நமக்கு வந்து தகவல் இதுதான். அதன் அடிப்படையில் இந்த படத்தை வந்து எப்படி கொண்டு போய் ஜெயிக்க வைக்கிறது, என்ன பண்ணுறது, இது இப்போ மிகப்பெரிய ஒரு படமாக உருவாக்கணும் அப்படிங்கிற அவங்களோட திட்டத்தில் போயிட்டுருக்குது. இதில் வந்து ஏற்கனவே வந்து ரஜினி படம்னாவே உங்களுக்கு ஒரு பரபரப்பாக போயிட்டுருக்கு, நல்லாவும் இருக்குது அப்படிங்கிற இதில் இருக்குது. பல இப்போ வந்து ஜெயிலர் 2 வர்றது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்குது. ஏற்கனவே கூலி வந்துட்டு போனது பல சர்ச்சைகள் உருவாச்சு. இது கமர்ஷியலாக இது ரஜினிக்காக ஓடிச்சா, இல்லை வந்து டைரக்டர் வந்து இது வந்து தோக்கடிக்கிறதுக்கு பல வேலைகள் செஞ்சுட்டாரா, அப்படின்னு உள்ளடி வேலை செஞ்சுக்கிறாரா அப்படின்னு பல இது இருக்குது. கதை சொன்ன விதங்கள் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி நிறையா அதில் குற்றச்சாட்டு போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இதையெல்லாம் தாண்டி ஜெயிலர் 2 வந்ததுக்கப்புறம் இந்த படம் 173 ரஜினியோட படம் மிகப்பெரிய ஒரு பேசுகிற அளவுக்கு இருக்குது. Kamal எழுதலை, கமலும் சேர்ந்து நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படி தான் போயிட்டுருக்கு. ஏன்னா அவர் சொந்த படத்தில் என்றைக்குமே தலை காட்டுவார். இப்போ ரஜினியும் கமலும் சேரணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை அது அவரோட சொந்த நிறுவனமான ராஜ்கமல் இன்டர்நேஷ்னலை அவருக்கு வழங்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ரெண்டு பேரும் சேர்ந்து நடிப்பாங்கன்னு தான் இருக்குது. இப்போது சமீப காலமாக வந்து வர்ற தமிழ் படங்களோட இது வந்து கதையம்சம் வந்து நிறைய ஒரே பாதையில் போயிட்டுருக்கிற மாதிரி இருக்குது. அது கதையை வந்து செழிப்பாக இருக்கா, இல்லை கதை வந்து ட்ரையாக இருக்கா, கதை களம் வந்து இல்லையா, இல்லை யோசிக்கிறது இல்லையா? இப்போ மலையாள படங்கள் பக்கத்தில் இருக்கிற மலையாள படங்கள் நிறையா ஒரு சாதாரண ஒரு ஸ்டாஃபு கவர்மெண்ட் ஜாபில் இருப்பார் அவர், இல்லைன்னா ஒரு கேபிள் ஆப்ரேட்டர் இருப்பார் அவர் வச்சு நிறைய படங்கள் வச்சு அப்படியே காய் நகர்த்தி கொண்டு போவாங்க. மிகப்பெரிய அற்புதமாக இருக்குது. அது உட்கார வச்சு திரைக்கதையை அப்படியே அமைச்சு நுனி சீட்டில் உட்கார அளவுக்கு தான் போயிட்டுருக்கு. இப்போ அந்த மாதிரி தான் இப்போ இவங்க வந்து வர்றதில் சுந்தர்சியும் அந்த மாதிரி எதிர்பார்க்குறாங்க. இது வந்து ஏன்னா Rajinikanth ஓட கடைசி படம். இது வந்து எல்லா தரப்பு ரசிகர்களையும் தேட்டருக்கு வர வைக்கணும், அதுக்கு உண்டான வேலை செய்யணும், அதுக்கு வந்து பல தரப்பில் யோசிக்கணும், எல்லா ஏஜ் குரூப்பும் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறதா. ஏன்னா இந்த படத்தோட ரஜினி இதை அதாவது சினிமாவை விட்டு உலகை விட்டு வெளியே போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கிற காலத்தில் இந்த படம் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத. அதுக்கு வந்து கதைக்களம்ங்கிறது வந்து ஒரு முக்கியமான அவசியமான ஒன்று. இந்த கதைக்களம் வந்து இனி வருகின்ற இந்த 173வது ரஜினி படத்துக்கு பின்னாடி முன்னாடி அப்படிங்கிற பேசுகிற அளவுக்கும் இந்த கதைக்களம் அமைக்கப்படும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. இனி வருங்காலங்களில் இந்த படத்தை சுட்டி காட்டிய திரைக்கதை இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் போகணும், நீ வர்ற படங்கள் இதை தாண்டி தான் இருக்கணும், இதை நோக்கியே போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் அமைக்கப்படுங்கிற சொல்லிட்டு நமக்கு தகவல் வந்திருக்கு. பாப்பா எந்த அளவுக்கு இந்த 173வது Rajinikanth படம் இருக்குன்னு சொல்லிட்டு மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் நன்றி, வணக்கம்.
BluePix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.